வணக்கம். இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான இரண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகர்கோவிலுக்கு விற்றுருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல பெருங்கூட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கு, ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ரெட் சிந்தியில் மிக்ஸ் ஆகிருக்கு. நம்மளோட விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துக்கோங்கன்னா எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிறோம். பெரும்பாலும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் தான் இருக்கும். ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு நீங்கள் மாடுகளை மாற்ற வேண்டிய தேவைகளில் இருக்காது. மாடை நீங்கள் பெரும்பாலும் பத்து வருஷம் மாற்ற வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய மாடுகள் அனைத்துமே நம்மகிட்ட நல்ல இளம் மாடுகள் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி மிக்சிங்கில் உள்ளக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில நல்லா ஃபேட் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஹெச்எஃப் மாட்டுக்கு இந்த ஒரு ஜெர்சி மாடை போட்டால் போதும். கிட்டத்தட்ட ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் பாலோட அளவுமே நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். பாலோட அளவுமே அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய ப்ரீடு. கிட்டத்தட்ட நல்லா செந்தார இளந்திரத்தோட நல்ல வால் நீளத்தோடு இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு கன்று போடுறதுக்கு ஒரு பன்னெண்டு நாள் டயத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு. பொறுத்தவரையில் மாடு அங்கே போய் நல்லா சாப்பிட்டு உணவு முறைகளுக்கு எல்லாம் செட் ஆகணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை செலக்ட் பண்ணாங்க. நாகர்கோவிலேருந்து கிட்டத்தட்ட வண்டியோடவே இங்கே வந்துட்டாங்க. நல்ல மாடுகள் நம்மகிட்ட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்த மாடு வந்து அவங்களுக்கு என்ன கொடுத்துருந்தோம்னா நல்லா மோட்டி பிரீடில் தலையத்து கிடையேறி, கிட்டத்தட்ட ரெண்டே பல் கிடையேறி தான். நல்ல காம்பு வளத்தோட நல்லா நீல காம்போட பட்டன் காம்பு, ரோஸு கருப்பு சேர்ந்த நல்ல பட்டன் காம்பு, சூப்பரான மாடு. முகம் நல்ல முக அமைப்பு, நல்ல உயரம், நல்ல குதிரை மாதிரி உயரத்தில் இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், க தலைக்கும் அது உடலுக்கும் இடை இடைப்பட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய கழுத்து நல்ல உயரம் இருக்கும். மாடை பொறுத்தவரையில் எல்லாத்துக்கும் சூப்பராக பிடிக்கக்கூடிய மாடு. நல்லா கால் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உயரமான கால், வால் அடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை நிறம் சூப்பராக இருக்கும். மாடு கண்டு போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு மாதம் டைம் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் அவங்க வளர்த்து எடுக்கும்போது மாடு நல்லா செமையாக பை பண்ணும். மாட்டை பொறுத்தவரையில் தலையத்து கிடையாதுதாங்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு அவங்க மாடுகளை மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. நல்ல ரெண்டு மாடுமே ஹெல்த் கண்டிஷனாக இருந்தாலும் சரி தான், உணவு முறையாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் நம்ம கை வளர்ப்பில் இருக்கக்கூடிய மாடு தான். வைக்கோல் தீவனமாக இருந்தாலும் சரி தான், பச்சை புல் தீவனமாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்கும் நல்லா செட் ஆகக்கூடிய மாடுகள் தான் ரெண்டு மாடும். உங்களுக்கும் இதை மாதிரி மாடுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம பண்ணையில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஈத்து மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்காது, இளம் மாடுகள் தான் நம்ம பண்ணையில் இருக்கும். தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணைக்கு வாங்க. சூப்பர் சூப்பரான மாடை உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். அதே மாதிரி நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகளில் வந்து இன்னொரு ஒரு ப்ளஸ் விஷயம் என்னென்னா, காம்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீள காம்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுப்போம். ஏன்னா நிறைய பேர் மிஷின் கறவைக்கு மாடு எடுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கையாலையும் கறக்கிறாங்க. எல்லாத்துக்குமே கறக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுலபமாக இருக்கணும். அதுக்காக பார்த்தே நம்ம மாடுகள் எடுப்போம். இந்த மாடை பொறுத்தவரையிலையும் தோல் எல்லாமே நல்லா நைஸ் தோல். மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்ட முகத்தில் அழகான முகம், நல்லா கருப்பு நிற மாடு. எல்லாத்துக்குமே இந்த மாடை பொறுத்தவரையில நல்லா பிடிக்கும். கிளைமேட் அடாப்டிங்க்கு சூப்பராக இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில். எதுக்குமே பயப்பட வேண்டாம். பின்னங்காலில் ரெண்டு காலில் வந்து வெள்ளை நிறம் வர்றதால எல்லாத்துக்குமே பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டி ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு அழகாக வண்டியில் ஏற்றி கொடுக்குறதுக்கு வந்து நல்லா அழகாக ஏற்றி கொடுத்தோம். என்னென்னா வண்டியில் பாடி வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தது. அதனால் சைட்லலாம் கயிறு போட்டு அழகாக பார்த்து சூப்பராக ஏற்றி விட்டுட்டோம். மோட்டி ப்ரீடுகள் உங்களுக்கு வேணும்னா முன்னக்கிட்டே நம்மகிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா பண்ண தோதுக்கு ஏற்ற பெரிய மாடுகள் நம்ம அழகாக எடுத்து கொடுக்கலாம். நம்ம டைமே எப்போவுமே மோட்டி ப்ரீடு இருக்கும். இப்போவும் இதே மாதிரி குவாலிட்டியில் ஒரு நல்ல கருஞ்சவலை நேரத்தில் வந்து ஒரு மோட்டி ப்ரீடு ஜெர்சி ப்ரீடில் கிடக்கு. உங்களுக்கு வேணும்னா நம்ம டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து மாடு எங்கே எங்கே போகுதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில், மார்த்தாண்டம் அந்த மாதிரி இடத்துகளுக்கு நம்ம மாடுகள் போகுது. அப்புறம் விருதுநகர் மாவட்டங்களுக்கும் அளவுக்கு அதிகமான மாடுகள் போய் கொண்டு இருக்குது. அதுமாதிரி நிறைய பேர் லாங்கிலேருந்து மாட்டுக்கு வராங்க. லாங்கிலேருந்து மாட்டுக்கு வரவங்க டேட்டு டைம் கரெக்டாக சொல்லிவிட்டு வாங்க. நம்ம இல்லாத நேரம்லாம் நிறைய பேர் வாரீங்க, அப்புறம் மாடுகள் கொடுத்துக்கிட முடியாது. ஸோ அதனால் டேட்டு டயத்தை சொல்லிவிட்டு வாங்க. மாடுகள் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றி அனுப்புறதுக்கு முன்னாடி நல்ல முறையில் கால்சியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தீவனங்கள்லாம் கொடுத்து நம்ம அனுப்பிவிடுவோம். ஏன்னா மாட்டை பொறுத்தவரையில் வயிற்றில் இருக்கக்கூடிய இது சாணங்கள் எல்லாமே வண்டியில் ட்ராவலில் வெளியில் போயிடும். பச்சை தீவனங்கள் அது இது போடுறதால வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படாமல் வெளியில் போயிடும். அடுத்து வந்து நீங்கள் போய் கொண்டு இறக்குன பிறகு நல்லா வைக்கோல்கள் போடுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து வைக்கோல்கள் போட்டால் நல்லாயிருக்கும் மாடுகளை பொறுத்தவரையில். இந்த கழிச்சல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. சரியா? அந்த மாதிரி விஷயம். அதை மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டில் இருக்கக்கூடிய கயிறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்து விட்ருவோம். மா கயிறில் இருக்கக்கூடிய திருகாணிலேருந்து மாட்டு கழுத்து கயிறு, மூக்கு கயிறு, அப்புறம் முகர கயிறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்து விட்ருவோம். வண்டியில் இப்போ நீங்கள் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு தேவையான அந்த தென்னை நார், பனை நார் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருக்கும். அது எல்லாமே நம்ம அழகாக போட்டு உங்களுக்கு அழகாக ஏற்றி விட்ருவோம். நம்ம உங்களுக்கு மாடு நீங்கள் தான் ஏற்றி சிரமப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் மூலம் நம்ம வந்து அழகாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்றி தந்துடலாம். அது மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ஒரு மாடு வாங்குறதுக்கு லாங்கிலேருந்து வரீங்க, நாகர்கோவில், மார்த்தாண்டம் அந்த மாதிரி சைடில் இருந்து வரீங்க. அவங்களுக்கு ஒரு மாடையும் பைக்கையுமே உள்ளே ஏற்றி கொடுத்துடலாம். சில பேர் மூணு மாடே நீங்கள் வாங்க வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய வண்டி பார்த்து பைக்கையும் உள்ளே வச்சே கொண்டு போகிற மாதிரி நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அது மாதிரி நீங்கள் பஸ்லேயே வந்தீங்கன்னாலும் சரி தான், மாடு எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டியை கூட அழகாக நீங்கள் போய்க்கலாம். உங்களுக்கு மாடுகளுக்கு வந்து ரெண்டு விதமான வண்டிகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெயிலெல்லாம் படாத மாதிரி வண்டிகளும் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக ஓப்பன் பாடியில் உள்ள வண்டியும் இருக்குது.
எந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ பார்த்து சூப்பராக நம்ம பண்ணி அழகாக ஏற்றி விட்டுறலாம். எல்லா மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கங்கள் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காண நோய்க்கான தடுப்பூசிகள் எல்லா மாட்டுக்கும் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. எல்லா மாட்டுக்குமே காம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். எந்த மாட்டுக்குமே காம்பு எல்லாமே அவ்வளோ நைஸாக இருக்கும். கறக்கிறதுக்கு எதுக்குமே என்றைக்குமே சிரமமே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் எல்லாமே எல்லா விதமான தட்பவெப்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு தான். நம்ம பண்ணை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தென்காசியிலேருந்து Tirunelveli ரோட்டில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. சரியா? நீங்கள் வரணுன்னு இருந்ததுன்னா பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டை சொல்லிவிட்டு வாங்க. காலையில் பத்து மணிக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணைக்கு வரலாம் விசிட் பண்ணுறது. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்தால் தான் மாடுகள் பார்க்க முடியும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் மாடுக்கு நைட் டைம் வாரீங்கன்னு இருந்ததுன்னா முன்னக்கிட்டி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் நைட் டைம் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நம்ம ஃபார்மில் அரேஞ்ச் பண்ணி தரலாம். நீங்கள் வெயிட் பண்ணி நின்று மாடு எடுத்துகிட்டு போகலாம். சில நபர்கள்லாம் பன்னெண்டு மணிக்கு கூட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க கிட்டத்தட்ட. அது மாதிரி இப்போ கூட நம்ம திருநெல்வேலியில் அண்ணன் பெருமாள்புரத்தில் ஒரு அண்ணன், நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். அவ கூட நைட்லாம் அன்றைக்கி ஒரு மணிக்கு வந்து நைட்டு வந்து பார்த்து நின்று எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்காங்க. இந்த ஏரியா வழியாக வண்டி கொண்டு போனதால் பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. அதை மாதிரி உங்க இன்றைக்கி வாகை குளத்தில் கூட நைட்டு பதினோரு மணிக்கு வந்து மாடுகள் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களுக்கும் சேஃபாக சூப்பராக அழகாக ஏற்றி விட்டுட்டோம். உங்களுக்கு மாடு தேவைன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க, அதை தான் சொல்கிறோம். இப்போ தற்சமயம் இருபத்தஞ்சி மாடு நம்ம பண்ணையில் இருக்குது. சரியா?